இப்போ சிரியாவில் என்ன நடந்துட்டுருக்கு அதை பற்றி ஒரு அப்டேட் பார்ப்போம். சிரிய அதிபர் ஆசாத் வந்து ரஷ்யாவுக்கு ஓடி போயிட்டாருங்கிறது தெரியும் எல்லாத்துக்கும். ஆனால் அதுக்குள்ளே ஒரு வதந்தி பரவிருச்சு, அவர் போன ஏர்கிராஃப்ட் வந்து கிராஷ் ஆயிருச்சு, அவர் உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படின்ட்டு. இதெல்லாமே வதந்தி. இந்த சிரிய போராளி படைகள் வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே டமாஸ்கஸில் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே போய் வந்து சிறைச்சாலையில் இருந்த பல பிரிசனர்ஸை வந்து ரிலீஸ் பண்ணினாங்க. செய்தம் அப்படிங்கிற ஒரு சிறைச்சாலை இருக்குது. அது வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எப்படி அனிமல்ஸ் விலங்குகளை வந்து கூறு போடுறாங்களோ அது மாதிரி மனிதர்களை கையை காலை வெட்டி இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு கொடுமையான ஒரு சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையை சென்று அந்த சிறைச்சாலையில் இருக்கிற பிரிசனர்ஸ் எல்லாத்தையுமே வந்து விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஆயிரத்தி ஐநூறு பேர் அந்த சிறையில் இருந்தவங்க காணோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உறவினர்களாமே அந்த சிறையை முற்றுகையிட்டார்கள். அங்கே உள்ள கீழே பங்கர் இருக்கான்னு போய் பார்த்தாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இதற்கிடையில் வந்து சிரிய அதிபர் ஆசாத்தினுடைய மாளிகைக்குள்ளே மக்கள்லாம் பூந்தாங்க. போராளிகள் யாரும் போல அந்த மக்கள்லாம் உள்ளே புகுந்து அண்டர் கிரவுண்ட் பங்கருக்கெல்லாம் போய் தேடி பார்த்துருக்காங்க. அங்கே விலையுயர்ந்த பொருட்களினுடைய பெட்டிகள் மட்டும்தான் கிடந்திருக்கு, காலி பெட்டிகள். மற்றபடி மேலேயெல்லாம் ஒரு சில பொருட்கள் இருந்திருக்கு. அது காரு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எப்படி பங்களாதேஷில் எப்படி பண்ணாங்களோ, ஸ்ரீலங்காவில் எப்படி பண்ணாங்களோ அது மாதிரி சிரியாலையும் டமாஸ்கஸில் பழைய அதிபர் ஆசாத் அவர்களுடைய மாளிகையும் சூறையாடப்பட்டு விட்டது. ஆனால் அங்கே இருக்கிற பிரைம் மினிஸ்டர் இருக்கார். அந்த பிரைம் மினிஸ்டர் வந்து அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. இப்போ இந்த போராளி குழு ப குறிப்பிடும்படியாக H T S Hayat Tahrir al Sham, அதான் அந்த எலோனி அப்படிங்கிறவர் தான் அதனுடைய தலைவர். அதுதான் முக்கியமான படை. சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் இருக்குது, ஃப்ரீ சிரியன் ஆர்மி இருக்குது, சிரியன் நேஷனல் ஆர்மி இருக்குது. இப்படி பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன. இதுக்குள்ளே அங்கே ஒரே குழப்பம்தான். இப்போது சிரியாவினுடைய பழைய அதிபர் ஆசாத்திற்கு எதிராக எல்லா குழுக்களும் இருந்தாலும் இந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸில் வந்து குர்திஸ் வீரர்கள் தான் அதிகம். அந்த குர்திஸ் வீரர்களை துருக்கி சப்போர்ட் பண்ணுற குழுக்கள் அவங்க மேலே அட்டாக் பண்ணுறாங்க. இப்படி அங்கே ஒரு குழப்பம். இதற்கிடையில் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேல் அந்த கோலான் ஹைட்ஸில் இருந்து இஸ்ரேல் பார்டருக்கு இடையில பஃபர் ஜோன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பஃபர் ஜோன் என்னது? இப்போது நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு இருக்குன்னு வச்சுங்க, நம்ம பார்டருக்கும் பக்கத்து இடத்திற்கும் இடையில ஒரு பகுதி, ஒரு காலி இடம் இருக்கும். அந்த இடத்துல ரெண்டு பேருமே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, அதான் பஃபர் ஜோன். அந்த இடத்துல யூஎன் ஃபோர்ஸஸ், ஐநாவினுடைய படைகள் அங்கே இருக்கின்றன. இப்போது அந்த படையை வெளியேற்றிட்டு இஸ்ரேல் உள்ளே பூந்துட்டாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால், எங்களுடைய நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், இது வந்து ஒரு தற்காலிகமான நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் யூஎன் அக்ரிமெண்ட் படி அது வந்து பஃபர் ஜோனாக தான் இருக்கணும், அதில் இஸ்ரேலுக்கு எந்த விதமான சொந்தமும் இல்லை அப்படிங்கிற ஒரு சரத்தை மீறி இப்பொழுது இஸ்ரேல் அங்கே சென்றிருக்கிறது. இன்னைக்கு வந்து பெஞ்சமின் நெத்தானியாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, ஹெஸ்புல்லாவை வலுவிழக்க செய்ததன் காரணமாகத்தான் சிரியாவில் இந்த போராளி குழுக்கள் ஆசாத்தை கவிழ்க்க செய்தார்கள், அவருடைய ஆட்சி வீழ்ந்ததற்கு காரணம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி நேத்தானியாகு சொல்கிறாரு. உண்மையில் அது கிடையாது. இந்த ஹெச்டிஎஸை வந்து சப்போர்ட் பண்ணினது யாருன்னு கேட்டிங்கன்னா துருக்கி. துருக்கி தான் அவர்களுக்கு ஆயுதங்கள் மற்ற சப்போர்ட் எல்லாமே கொடுத்தாங்க. உலகமே எதிர்பார்க்கல. ரஷ்யாட்ட அவ்வளோ தூரம் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இருக்குது, டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, சிக்னல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இப்படி பல்வேறு உளவு அமைப்புகள் இருந்தாலும் அவர்களும் தவறிவிட்டார்கள் இதை கணிப்பதற்கு. அதே மாதிரி சிஐஏயும் பயங்கரமாக வந்து இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்காங்க, அவங்கனாலையும் கணிக்க முடியல. இவ்வளவு சீக்கிரமாக ஒரு பத்து நாளில் டமாஸ்கஸ் வந்து விழும் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்கவே இல்லை. இது மிகப்பெரிய அதிர்ச்சி. இப்படி இருக்கிற நிலைமையில் இதனுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்தா இது ரஷ்யாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, ஈரானிற்கும் ஒரு பின்னடைவு. ரஷ்யாவினுடைய இராணுவ தளங்கள் ஒன்று இருக்கிறது, கடற்படை தளம் ஒன்று இருக்கிறது. இந்த ரெண்டையுமே இந்த சிரியன் ஃபோர்ஸஸ், ரெபல் ஃபோர்ஸஸ் வந்து சேதம் விளைவித்தால் நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஆனால் ஈரான் தன்னுடைய எம்பசி எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ துருக்கியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. ஏன்னா அவங்க தான் வந்து இந்த ஹெச்டிஎஸை வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணினாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஜோர்டான் ஒரு பக்கம், ஈராக் ஒரு பக்கம், இஸ்ரேல் ஒரு பக்கம், இதுதான் வந்து அதனுடைய சிரியாவினுடைய பார்டர். இதனால் இப்போ மக்கள் எல்லாமே வெளியூருக்கு சென்ற, வெளிநாடுகளுக்கு சென்ற, அகதிகளாக சென்ற சிரிய மக்கள் மீண்டும் திரும்புகின்ற ஒரு நிலைமை. நேட்டோனுடைய சீஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க செயல், ரஷ்யாவை நம்பி எந்த நாடும் இருக்கக்கூடாது, அதற்கு உதாரணம் வந்து சிரிய நாட்டினுடைய வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு சொல்கிறாருன்னா, உக்ரைன்லையும் இவர்கள் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, விரைவில் வந்து உக்ரைனுக்கு எதிராக நடத்தப்படுகின்ற சண்டையில் அவர்கள் தோற்று விடுவார்கள் அப்படிங்கிறதையும் நேட்டோ சீஃப் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் வந்து நாங்கள் அதில் தலையிட மாட்டோம், தலையிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஜோ பைடனும் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. இப்போது இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஈரானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. எப்படின்னு கேட்டால், சிரியா வழியாகத்தான் ஹெஸ்புல்லாவுக்கு வந்து ஆயுதங்கள் கொடுத்துட்டு வந்தாங்க. அது வந்து இப்பொழுது நிறுத்தப்படும். அது மட்டுமல்ல, இதனுடைய ரீஜனல் இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது அந்த பிராந்தியத்தினுடைய செல்வாக்கு குறைவாகும். அப்புறம் ஜியோ பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாறி போகும், ஜியோ பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப். அதே போல் பவர் டைனமிக்ஸ். இந்த பவர் டைனமிக்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, யாருடைய அதிகாரம் எப்படி மாறும் அப்படிங்கிறது தான். இப்போ ஈரானுடைய அதிகாரம் போச்சு, துருக்கியினுடைய அதிகாரம் வரப்போகுது. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், மேற்கத்திய நாடுகளுடைய செல்வாக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இதற்கிடையில் பல்கேரியன் பாபா வாங்கா, அவங்க வந்து ஒரு ப்ரொஃபட் மாதிரி, இந்த நோஸ்டடாம் அப்படிங்கிற மாதிரி, அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பிறந்தவங்க. அவங்க வந்து சிரியா வீழ்ந்து விடும் அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நமக்கு இந்த மாதிரி ஒரு ஜோசியமோ அல்லது எதிர்காலத்தை ஒரு சிலர் கணிக்க முடியும்னு சொல்கிறதோ வந்து அதை அறிவியல் பூர்வமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அவங்க வந்து ஐயாயிரத்தி எழுபத்தி ஒம்பது வரையிலும் தான் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரத்தி எழுபத்தொம்போதுக்கு பின்னாடி உலகம் இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர். இதெல்லாம் நம்ம நம்ப தேவையில்லை. இது போன்ற வதந்திகள், இது போன்ற யூகங்கள் எல்லாம் இந்த மாதிரி சமயத்தில் வரும். அவங்க சொல்கிறது மூன்றாம் உலகப் போருக்கு இது வந்து வித்திடும் அப்படின்னு வந்து பாபா வாங்கா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பிறந்து அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு புயல் பல்கேரியாவில் வந்தப்போ இவங்களுடைய இரண்டு கண்களும் பார்வையிட்டு போய்விட்டது. அதற்கு பிறகு தான் இவங்களை வந்து இவங்களுக்கு எதிர்காலத்தை வந்து கணிக்கக்கூடிய ஆற்றல் வந்துச்சுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு இப்போது ஊடகங்கள் பல்வேறு வகையில் வந்து இந்த மாதிரி கேஷங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இதில் இப்போ வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் நிலவுது சிரியாவில். இது வந்து எப்படி இந்த அரசை வந்து டிரான்சிஷன் சொல்லுவாங்க, எப்படி சுமூகமாக இந்த உன்னர இது புதிய ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ், ஜனநாயக முறைப்படி எப்படி இன்னொரு அரசு சிரியாவில் அமைய வேண்டும் என்று மேற்கத்திய நாடுகள் குறிப்பிடும்படியாக செயல்பாடுகளில் செயல் திட்டங்கள் இறங்கி வருகிறது. ஐநா சபையிலையும் அப்படி தான் சொல்லியிருக்கார் ஆண்டனியோ குட்ரஸ், ஐநாவுடைய பொதுச் செயலாளர், யூஎன் சீஃப் செக்ரட்டரி ஜெனரல். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இஸ்ரேல் வந்து இதில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது சார்ட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது இருநூற்றி ஐம்பது தடவை விமானங்கள் மூலமாக சிரியாவை தாக்கியிருக்கிறது. முக்கியமான ஆயுத தளங்கள், தளவாடங்கள், ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து வச்சிருக்கிற இடம், இதெல்லாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. கெமிக்கல்ஸ் வெப்பன் வச்சிருக்கிற கிடங்களையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டால் தங்களுக்கு இது எதிராக வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னு சொல்லி இஸ்ரேலில் சொல்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்காவும் ஐசிஸ்ன்னு சொல்லுவாங்க, I S I S, Islamic State of Iraq and Syria, இதை வந்து அமெரிக்கா வந்து தாக்கியிருக்கு இவர்களை. இப்படி அங்கு பல்வேறு குழப்பங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் சிரிய மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள், சுதந்திரமாக திரிகின்றார்கள். அமெரிக்காவிலிருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மெரைன், அதாவது நேவி சோல்ஜர் டேர்ன்டு ஜேர்னலிஸ்ட், அவர் காணாமல் போயிட்டார். அவரை தேடிக்கிட்டு இப்போ அமெரிக்கா இருக்குது. துருக்கிகிட்ட சொல்லி எப்படியாவது இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இருந்த இன்னொரு அமெரிக்க பெண்மணியை இந்த சிரிய ஆசாத்தினுடைய பழைய அரசு கொன்றுவிட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய புதிய வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். சிரியாவில் அமைதி திரும்ப வேண்டும், மானிடம் நன்றாக இருக்க வேண்டும்.